தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க மகத்தான வெற்றி பெற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் ஆட்சியமைக்க வேண்டி நீலகிரி மாவட்டம் உதகையில் 64 கிராமங்களைச் சேர்ந்த தோடரின மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடி சிறப்பு வழிபாடு நடத்தினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசு தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கும் மக்களின் மேம்பாட்டிற்கும் சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றி மகத்தான பணிகளை ஆற்றி வருகிறது. தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உயர்த்தியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மென்மேலும் முன்னேற்றமடைய கடுமையாக உழைத்து வருகிறார். எனவே தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் தொடர்ந்து பதவி வகிக்க வேண்டும் என அனைத்து தரப்பு மக்களும் விரும்புகின்றனர். 2016ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க மகத்தான வெற்றி பெற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக வேண்டி நீலகிரி மாவட்டம் உதகையில் நடன வழிபாடு நடைபெற்றது. உதகை அருகேயுள்ள முத்தநாடு மந்து பகுதியில் உள்ள தோடர் பழங்குடியின மக்களின் குலதெய்வ கோயிலான கூம்பு வடிவ தேக்கீஷ் அம்மன் கோயில், அடையாழ்வோ கோயில் ஆகிய 2 கோயில்களில் 64 கிராமங்களைச் சேர்ந்த தோடரின பழங்குடியின மக்கள் தங்களது பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடி சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இன்று தோடர் சமுதாயத்தின் குலதெய்வமான முத்துநாடுமந்து கோயிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்தோம்.
நாங்கள் ஆடி எல்லா தோடர் மக்களும் மற்ற எல்லா ட்ரைபிளும் நாங்கள் ஒன்றாக கூடி இந்த சிறப்பு பூஜையை முடித்து இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்தார். நாங்கள் வந்துட்டு எங்களுடைய அம்மாயார் அவர்களுக்கு தான் எங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அவங்க தான் ஜெயிப்பாங்க.
எங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் டோடா ட்ரைபல் மக்களுக்காக இதுவரைக்கும் இந்த சிறப்பான முறையில் எங்களுக்கு எல்லா சலுகையும் செய்து எல்லா வசதி வாய்ப்புகளையும் செய்து வந்திருக்கிறார்கள். இனிமேலும் அவங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து வருங்காலத்திலையும் அவங்க தான் இந்த நிரந்தர முதல்வராகவும்.
இந்த சிறப்பு வழிபாடு மற்றும் நடன நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு KR Arjunan, சட்டமன்ற உறுப்பினர், டாட்கோ தலைவர், ஆவின் இணையத்தின் தலைவர் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.